சண்முகம்,
என்னம்மா?
சுரேஷுக்கு டிஃபன் கொடுக்கணும், எங்கடா அவன்?
நானே ரொம்ப நேரமா தேடுறேன், தம்பியை காணோமா.
காணமா?
ஆமாமா, காலையில பால் கொடுத்தப்ப பார்த்தேன், அப்புறம் பார்க்கவே இல்ல.
ஐயா ரூம்ல இருப்பான், போய் பாரு.
என்ன சொல்ற லட்சுமி நீ? காலையில இருந்து சுரேஷ் என் ரூமுக்கு வரவே இல்லையே.
ராஜு கிட்ட இருப்பானோ?
யார் சுரேஷா?
ஆ,
என் ரூம் பக்கம் வரவே இல்லையம்மா.
வரலையா? எங்கேயாவது அசந்து தூங்கிட்டானா? ஏண்டா சண்முகம், காலையில அவனை நீ யாரு கூட பார்த்த?
காலையில அந்த பட்டாளத்துக்காரர் கூட பார்த்தேன்.
ஆமா, அவரையும் காலையில இருந்து காணோம். ஒண்ணும் புரியலையே.
லட்சுமி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. குழந்தைக்கு ஒரு ஆபத்துன்னு தெரியும் போது சொந்த அண்ணன் தம்பிகளை கூட நம்ப கூடாது. நீ என்னடான்னா முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்ட. இப்ப என்ன ஆச்சு பாத்தியா?
நிறுத்துங்க, இப்ப என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன்.
A for apple, B for biscuit, C for chocolate, D for
daddy.
டே சுரேஷ், காலையில இருந்து எங்கடா போன?
நான் அந்த அங்கிளோட மொட்டை மாடியில தாமா இருந்தேன். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இங்கிலீஷ் சொல்லி தந்தார் தெரியுமா?
பரவாயில்லையே, நல்ல வாத்தியார பிடிச்சிட்டியே.
பையனுக்கு படிப்பை நிறுத்துனது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. வீட்டுல தண்டை சாப்பிட்டு சும்மா தானே இருக்க, இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கலாம் சொல்லி மொட்டை மாடி கூட்டு போயிருந்தேன்.
அம்மா, இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், ஆனா அந்த மொட்டை மாடியை மட்டும் மறந்துட்டேன்.
அம்மா, இந்த அங்கிள் நல்லா படிச்சிருக்காருமா.
அந்த அங்கிள் எப்படி சுரேஷ்?
யாரு இந்த அங்கிளா? இந்த அங்கிள் ரொம்ப மக்கு.
சுரேஷ், பெரியவங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லைங்க, குழந்தைங்க எப்போ உண்மைதான் பேசுவாங்க.
பின்ன என்னம்மா, இந்த அங்கிள் எனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கிறாரு, ஆனா நான் இவருக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கே. ஒரே தலைவலி.
சுரேஷ், அதுக்காக பெரியவங்களை எல்லாம் மக்குன்னு கூப்பிடலாமா? அங்கிள் கிட்ட மன்னிப்பு கேளுப்பா.
Uncle, sorry uncle.
என்ன லட்சுமி இது? நான் ஒரு வார்த்தை சொன்னா இந்த பையன் மூஞ்சி தூக்கிட்டு மூலையில போய் உட்காந்துருவான். இப்ப இவர்கிட்ட பொட்டி பாம்பாடியும் கிடக்கானே.
இதோ பாருங்க, குழந்தைங்களோட பழகுறது ஒரு கலை, தெய்வீகம். அதெல்லாம் படிச்சா வராது, பழகிதான் தெரிஞ்சுக்கணும்.
எப்படியோ யாரோ ஒருத்தர்கிட்ட அடங்கியிருந்தா அதுவே போதும். சரி சரி, சாப்பிட வாங்க.
போப்பா. குரு, குழந்தை மக்கு சொன்னதுக்கு வருத்தப்படாத, நீ கொஞ்சம் அப்படிதான். இதை பாரு, உனக்கு தெரியாம குழந்தைய கெடுத்துட்டு போக மாட்டேன்னு சொல்லி அப்பவும் சொல்லிருக்கேன், இப்பவும் சொல்றேன். இருக்கிற கொஞ்சம் மூளையை ஏன் குழப்பிக்கிற, கெட்டு போயிடும். மீன் குழம்பு வாசனை வருது, உனக்கு பிடிச்சது, வா.
அங்கிள், என்ன விட்டுரு அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள். அங்கிள், என்ன விட்டுரு அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், என்ன விட்டுரு அங்கிள்.
கதை சொல்றதுக்கு டேய், நான் அடிப்படை பாரு, டேய், என்னை பத்தி தெரியாது டேய்.
அங்கிள், அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள், வேண்டாம் அங்கிள். அங்கிள் வேண்டாம் அங்கிள், வேண்டாம் அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள், ப்ளீஸ் வேண்டாம் அங்கிள், நான் வரமாட்டேன் அங்கிள்.
ஏய் சரி சொல்றா உனக்கு. ஆ அப்ப சுரேஷ் பாரு, பாத்தியா பாத்தியா, நல்ல பிள்ளை.
அங்கிள் வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ், நான் வரமாட்டேன்.
டேய் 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 பேச்சு கேளுடா, டேய் டேய் கண்ணா கண்ணா டேய் டேய் உட்கார், விளையாடுறான் என்ன? ஓம் சகனாபூது சகனௌபுனக்து சஹ வீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதி தமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எந்திர எந்திர.
அங்கிள் மெதுவா அங்கிள், மெதுவா மெதுவா.
சண்முகா தண்ணி காட்டுப்பா. ஆ, இதமான சூடு. ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா. சண்முகா ஷாம்பா காட்டுப்பா. ஏ ஊத்தா தண்ணி. ஆ ஆ ஆ ஊத்துறா. ஆ ஆ ஆ ஜிகு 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 ஜிகு. தூ தூ தூ. பா ஏய், இது முச்சல போய் ஊத்துறா. ஐயோ, நீங்க எப்போ வந்தீங்க?
நீ அவன் தலையில கைய வைக்கும் போதே வந்துட்டோம்.
குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினா ரொம்ப நல்லது சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க.
தெரியும்பா, எண்ணெய் கிண்ணத்தை கையில எடுத்தாலே 7 மைல் தூரம் ஓடுவான். எப்படியோ நீ குளிப்பாட்டிட்ட.
போங்க நீங்க.
ஒரு நாள் இவர் அவனுக்கு எண்ணெய் தேய்க்கிறேன்னு போய் கடைசியில அந்த எண்ணெய் இவர் தலை தேய்ச்சிட்டு அவன் ஓடிட்டான்.
இனிமே சுரேஷ் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். நான் வந்துட்டேன் இல்ல.
அவன் உன்கிட்ட அடங்கி போறதையும் நீ அவன்கிட்ட பழகுறதையும் பார்த்தா இனிமே நாங்க யாருமே அவனுக்கு தேவையில்லை போல இருக்கு.
குழந்தை ஈரத்தலோட இருக்கு, ஜலதோஷம் பிடிச்சிடும். கொஞ்சம் சாம்பிராணி காட்டுங்க. பாத்தியா குரு, இனிமே குழந்தை பாத்துக்க யாரும் தேவையில்லையா, நான் மட்டும் போதுமா? என் நிலைமை எப்படி மாறுது பாத்தியா?
எனக்கு அதான் வேதனையா இருக்கு. வெளியே சொல்ல முடியாம வாயை வேற கட்டி போட்டிருக்க.
குரு, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. நீ சரியா சொல்லு. சாயங்காலமே குழந்தைய தள்ளிட்டு போயிடலாம். 60-40 என்ன சொல்ற?
என்ன துப்பாக்கி முனையில நிறுத்தினா கூட இந்த துரோகத்தை நான் செய்ய மாட்டேன்.
ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் வந்து இந்த வீட்டுல இருந்து குப்பையை வெளியே போற மாதிரி போட போறாங்க. அப்பதான் அவனுக்கு புத்தியே வரும். மக்கு.
கண்ணுல சாப்பிடு.
முடியாதுன்றல்ல.
Good morning
ஏண்டா இப்படி என் உயிரை வாங்குற? சாப்பிடு.
சுரேஷ். நல்ல பிள்ளைல, அம்மா பேச்சு கேட்கணும். சாப்பிடுப்பா.
அங்கிள், நீங்க கதை சொல்லி ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன்.
சுரேஷ் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
உன் பாடு உன் அங்கிள் பாடு.
டே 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 என்ன கதைடா சொல்றது? குரு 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 குரு, good morning, good morning. இப்போ ஒரு நல்ல கதையை ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு நன்றி உள்ள நாய் இருந்தது ஒரு ஊர்ல, புல்டாக். வா,
என்னாச்சு அங்கிள்? என்னாச்சு அங்கிள்?
ஒண்ணும் இல்லடா,
என்ன தம்பி கைய வெட்டிக்கிட்டியா? ஐயோ சண்முகம், அந்த பேண்டேட் எடுத்துட்டு வா.
பரவாயில்ல.
பரவாயில்ல விடு.
ஏப்பா வலிக்குதா?
கொஞ்சம் வலி இருந்தது. நீங்க ரத்தத்தை பார்த்து பதறப்போ என் வலியெல்லாம் பறந்து போச்சு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணங்க. சுரேஷ் எனக்கு உங்க பிள்ளையா தோணல, என் சொந்த அக்கா பிள்ளையா தோணுது.
நீ என்ன சொல்ற?
அவன் என் அங்கிளும் கூப்பிடுறப்ப எல்லாம் அதுல ஒரு தனி அந்யோன்யமே இருக்கு. நீங்க என் தம்பியன் கூப்பிடுறப்ப எல்லாம் அது ஒரு தனி பாசமே எனக்கு தெரியுது.
என்னமோப்பா, உன்னை எனக்கு அந்நியனாவே நினைக்க தோணல.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நீங்க ஒன்றும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று கேட்கட்டா?
கேளுப்பா.
நீங்க ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டீங்களே? நான் உங்களை அக்கான்னு கூப்பிடலாமா?
நீ அப்படி கூப்பிட்டேன்னா அதுக்கு நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சவா.
குரு குரு குரு.
லக்ஷ்மி, நீ மறுபடியும் உன் தம்பியை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டியே.
மறக்கணும்னு தான் நானும் எவ்வளவு முயற்சி பண்றேன். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல யாராவது ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க.
லக்ஷ்மி, நீ இப்பதான் கொஞ்ச நாளா நல்லா இருக்க. நீ அவனை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் உனக்கு நெஞ்சுவலி வந்துடும். அதுக்கப்புறம் டாக்டர் மருந்து மாத்திரைன்னு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும்.
இல்லைங்க, மறக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்.
லக்ஷ்மி, உனக்கு நெஞ்சு வலிக்குதா? நான் வேணா டாக்டருக்கு போன் பண்ணட்டுமா?
அதெல்லாம் வேண்டாங்க.
என்னாச்சு?
இப்படி தான்ப்பா, எதையாவது நினைச்சு ஃபீல் பண்ணா அடிக்கடி நெஞ்சு வலி வந்துடும்.
உங்க ஃபீல் பண்ற அளவுக்கு இப்ப என்ன நடந்தது சார்? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமே சார்.
இதை பாருப்பா, இப்பதான் நான் அவளுக்கு எல்லாத்தையும் மறக்க வச்சிருக்கேன். நீ வேற எதையாவது கிளறி அவளுக்கு ஞாபகப்படுத்துறாத.
I'm sorry sir, அவங்க எதுக்காக ஃபீல் பண்றாங்கிறத என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனா அவங்களுடைய நல்ல மனசுக்கு எந்த குறையும் வரக்கூடாது சார். சார், நான் இப்பவே திருத்தணி முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சார். அவங்களுக்கு எவ்வளவு பெரிய குறையா இருந்தாலும் சும்மா பஞ்சா பறந்துடும் சார். நான் வரேன் சார், வரேங்க.
ரங்கா காட்டுற அன்பையும் பாசத்தையும் பார்க்கும்போது எப்படிங்க என் தம்பி ஞாபகம் வராம இருக்கும்?
ஆல்ரைட், நீ இப்ப ரெஸ்ட் எடுத்துக்க.
ஹரோ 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 ஹரோ. பிரசாதம்டா
அங்கிள், எங்க போயிருந்தீங்க அங்கிள்?
கோயிலுக்கு. என்னங்கம்மா பிரசாதம்?
என்ன இதெல்லாம்?
பிரசாதம். நெஞ்சு வலி வந்தா இந்த விபூதியை பூசிக்கங்க, இந்த சந்தானத்தை வாயில போட்டுக்கங்க, எல்லாம் சரியா போயிடும்.
எந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற?
திருத்தணி கோயிலுக்குமா.
என்னப்பா திடீர்னு?
அம்மா, ஒரு வேண்டுதல் வேண்டியிருந்த, கடுமையான வேண்டுதல், அதை முடிச்சிட்டு வர்றேன்.
என்னப்பா வேண்டுதல்?
அதெல்லாம் எதுக்குமா?
பரவாயில்ல சொல்லு.
ஒண்ணும் இல்லைம்மா, அந்த திருத்தணி முருகன் உங்க வாழ்க்கையில எந்த குறையெல்லாம் வச்சுட்டா நான் இங்கிருந்தே திருத்தணிக்கு கால்நடையா நடந்து போய் 30 அங்க பிரதட்சணை போட்டு சொல்லி வேண்டியிருந்தேன். அதை அட்வான்ஸா முடிச்சிட்டு வர்றேன்.
இவ்வளவு தூரம் நடந்தா போனேன்.
உங்களுக்காக வேற யாருமா போக முடியும்? பாவம் சாருக்கு கால் முடியாது, நம்ம சுரேஷ் இன்னும் குழந்தை. சாரு இந்த உடம்பை வச்சுக்கிட்டு மேலே ஏற முடியாது, ஏறினாலும் இறங்க முடியாது. அதான் நானே போயிட்டு வந்துட்டேன்.
இப்பத்தான் நான் உண்மையிலேயே வருத்தப்படுறேன், நீ என் கூட பிறக்கலையேன்னு.
அப்பா வா,
உண்மையில சொல்லு, என்ன திருத்தணிக்கா போன?
எனக்கு என்ன தலையெழுத்தா? முருங்கம்பாக்கம் போனேன், பொழுதுல விழுந்து போறேன். வடபழனி போனேன், சந்தன விபூதி கொடுத்தாங்க, முருகான்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஒரு அப்பாவியை ஏமாத்துறியா, உனக்கு அவமானமா இல்ல?
இல்ல இல்ல, நான் ஏமாத்திட்டு இருக்கேன், மேல மேல போயிட்டு இருக்கேன். நீ விசுவாசமா இருக்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த வீட்டை விட்டே வெளியே போக போறேன். இனிமேவாவது அந்த முருகன் இந்த மக்கு ராஜுவை பழைய ராஜுவா மாத்துட்டோம். முருகா
நான் எப்போ திருந்திட்டேன், திருந்த வேண்டியது நீதான். அந்த முருகனாவது உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும்.
முருகா.